ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து thyroid ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த வீட்டு வைத்தியமும் அவங்க எப்படி வெயிட்டை குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான டயட் சார்ட்டும் பார்க்கலாங்க. thyroid கிளாண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கழுத்து பகுதியில் உணவு குழாய்க்கு ரெண்டு சைடுலேயும், ஃபுட் பைப்பினோட ரெண்டு சைடுலேயும் ஒரு பட்டாம்பூச்சி பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இருக்கக்கூடியதாங்க thyroid கிளாண்டு. இது வந்து அதிகமாகவும் சுரக்கலாம், கம்மியாகவும் சுரக்கலாம். அதான் ஹைப்போதைராய்டிசம், ஹைப்பர் தைராய்டிசம்ங்கிறதுங்க. இதனோட சிம்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாடி டயர்ட்னஸ் ஆகிறதுங்க, உடல் பருமன் வெயிட் கெயின் ஆகிறது, ஹேர் லாஸுங்க. அதுக்கப்புறம் மெயினாக லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா P C O D, P C O S, menstrual irregular menstrual cycle இதெல்லாம் தான் மெயினான சிம்டம்ஸுங்க. இது வந்து உங்களுக்கு thyroid இருக்குது அப்படின்னா இந்த ஹோம் ரெமெடி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்லா ஒரு three hundred to four hundred grams ஒரு பவுல் ஆஃப் நாட்டு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஹைப்ரிட் வேண்டாம், நாட்டு கொத்தமல்லிங்கிறது இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்குங்க, நல்லா மணமாகவும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நாட்டு கொத்தமல்லி வாங்கிக்கோங்க. நான் இது வந்து ஒரு பவுல் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு வாரத்துக்கு வருங்க. இந்த இது அரைக்கும் போது டேரெக்டாக மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம், வறுக்க வேண்டியது இல்லைங்க. பச்சை கொத்தமல்லி தான். சும்மா ஒரு மூணு அல்லது நாலு பல்ஸ் மோடு மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியது இல்லைங்க. ரெண்டாக ரெண்டாக தகுடு மாதிரி மட்டும் அரைச்சி எடுத்திங்கன்னா போதுங்க. இந்த மல்லி வாட்டர் வந்து நம்ம குடிக்கும்போது வந்துட்டு அந்த தைராய்டுனோட செக்ரீஷன் வந்து கரெக்டாக அளவாக வச்சுக்குங்க. ரொம்ப அதிகமாகவும் சுரக்காது, ரொம்ப கம்மியாகவும் சுரக்காது. அதுக்கு தான் இந்த மல்லி வாட்டர் எடுக்கிறதுக்கு தான் மல்லி வந்து ரெண்டாக ரெண்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் போதுங்க. சும்மா ஜஸ்ட் ரெண்டு மூணு டைம் திருப்பி மட்டும் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக ரெண்டாக உடஞ்சிக்கும். அதுக்கப்புறம் நம்ம கொதிக்க வச்சு குடிச்சிக்கலாங்க. நான் வந்து ஒரு முக்கால் லிட்டர் வாட்டர் எடுத்திருக்கேங்க. முக்கால் லிட்டர் வாட்டரில் ஆறு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே அஞ்சு தடவை குடிக்கிறதுக்கு தான் இதுங்க. ஒரு நாளைக்கு நம்ம இந்த மல்லி வாட்டரை வந்து அஞ்சு நேரம் குடிச்சிக்கலாம், ஒரே டைமில் வச்சுக்கலாங்க. முக்கால் லிட்டர் வாட்டரில் நான் ஆறு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எந்திரிச்சதி குடிக்கலாங்க. அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம், லஞ்சுக்கு அப்புறம், டின்னருக்கு அப்புறம், தூங்க போகிறக்கு முன்னாடி அஞ்சு டைம் குடிக்கிறதுக்காக ஒரே நேரம் காலையிலேயே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்பப்போ சூடு பண்ணி சூடு பண்ணி மட்டும் குடிச்சிக்கலாங்க. ஒரு பத்தே பத்து நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கோங்க. ரெண்டாக ரெண்டாக உடஞ்சிருக்கிறனால நீங்கள் பத்து நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்துட்டு முடிஞ்ச வரைக்கும் வெது வெதுப்பாகவே குடிச்சிக்கோங்க. இந்த மல்லி வாட்டர் வந்துட்டு நம்மளோட உடம்பை வந்து சீராக வச்சுக்கோங்க. கொலஸ்ட்ரால் லெவலையும் குறைக்கும். thyroid செக்ரீஷனை மெயினாக கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இந்த மல்லி வாட்டர் தாங்க. கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்திட்டு இந்த மாதிரி ஒரு two hundred M L, one fifty to two hundred M L தாராளமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வெது வெதுப்பாகவே எடுத்துக்கோங்க.
இது வந்து அஞ்சு டைம் ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாங்க. மீதி இருக்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு வாரத்துக்கு வருங்க. அந்த நம்ம அரைச்ச மல்லி விதைகள் வந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் தூங்கி எந்திரிச்சதையுமே போட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு கொதிக்க விட்டு ஈஸியாக குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சு காய்ச்சி குடிச்சிக்கோங்க. இது வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சு இருபது நாள் குடிச்சிட்டு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னாவே நல்லா குறையுங்க. நம்மளோட thyroid லெவல் வந்து குறைஞ்சிருக்கும். கம்மியாக இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக நார்மல் வேல்யூவில் வந்திருக்குங்க. இது மறக்காமல் இந்த மாதிரி மல்லி வாட்டர் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு பெஸ்ட்டான ஹோம் ரெமடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இது வந்துட்டு ஒரு சித்தா டாக்டர் சொல்லி தான் செஞ்சேங்க. ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து thyroid செக்ரீஷனை நல்லா பேலன்ஸாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருபது சின்ன வெங்காயம் எடுத்துட்டு தண்ணி சேர்க்க வேண்டாங்க, ஒரு பொட்டு கூட தண்ணி சேர்க்க வேண்டாம். மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து வடிகட்டிட்டு அந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆனியன் ஜூஸ் எடுக்கும்போது நம்ம வந்து ஹைப்போதைராய்டிசம் இருந்தாலும் அந்த லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. ஹைப்பர் அதிகமாக thyroid செக்ரேஷன் இருந்தாலும் அதையும் வந்து குறைச்சி பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஆனியன் ஜூஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் வாரத்தில் நாலு நாளைக்கு எடுத்துக்கலாம். எந்த டைமிங் வேணாலும் எடுத்துக்கலாங்க. எம்டி ஸ்டொமக்லேயும் எடுக்கலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம், லஞ்சுக்கு அப்புறம், தூங்க போகிறதுக்கு முன்னாடி, ஈவினிங் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு டுவெண்ட்டி எம்எல் எடுத்திங்கனாவே போதுங்க. நல்லா உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியும். நல்லாவே இந்த ஆனியன் ஜூஸ் வந்து thyroid செக்ரேஷனை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ராவாக குடிக்க முடியாதுங்க, கண்டிப்பாக நாட்டு சக்கரை கலந்து தான் குடிக்க முடியும். தேன் இருந்தாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். தேன் வந்து ஒயிட் சுகர் இல்லாமல் சுத்தமான தேனாக இருந்தால் சேர்த்திக்கோங்க. இருபது எம்எல் மட்டும் எடுத்துக்கோங்க. வாரத்தில் ஒரு நாலு நாளைக்கு எடுத்துக்கோங்க. மல்லி தண்ணியும் எடுத்துகிட்டு இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட thyroid லெவல் வந்து நல்லா மாற்றம் தெரியுங்க, பேலன்ஸாக இருக்கும். இந்த மாதிரி ஹோம் ரெமடி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இப்போ thyroid இருக்குது அப்படிங்கிறவங்க என்னென்ன சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் எக்கு சாப்பிட்லாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிஸ், கருப்பு திராட்சை, செரி பழம், அதுக்கப்புறம் கோகோனட்டு, கோகோனட் ஆயிலெலாம் எடுத்துக்கலாங்க. எது எது அவாய்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கேபேஜ், காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, அதுக்கப்புறம் டீ, காஃபி, சாஃப்ட் ட்ரிங்க்ஸுங்க, சாக்லேட், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். கண்டிப்பாக டீ காஃபியெல்லாம் குடிக்கக்கூடாதுங்க. அடுத்தது வந்து இப்போ thyroid இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் அதிகரிக்கும். அவங்க எப்படி வந்து வெயிட் லாஸ் பண்ணலாங்கிற dietchart பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு மார்னிங் ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சதே ஒரு வார்மான வாட்டர் ஒரு டம்ளர் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி டேரெக்டாக நீங்கள் மல்லி வாட்டர் எடுத்துக்கலாம். நான் இப்போ அந்த அரைச்சி பொடி காட்டினேன்ல, அதை போட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணி காட்ட ஒரு மார்னிங் ஜஸ்ட்டு ஒரு வாக்கிங், ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங்கோ இல்லை எக்ஸசைஸோ இல்லை யோகாவோ செஞ்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு செவன் தேர்ட்டிக்கெலாம் ஃபேட் கட்டர் ட்ரிங்க், சொரக்காய் ஜூஸோ இல்லை ஒயிட் பம்கின் ஜூஸ், அருகம்புல் ஜூஸோ இந்த மாதிரி ஃபேட் லாஸ் பண்ணுற ட்ரிங்க் எல்லாமே வந்துட்டு நம்மளோட சேனலில் dietchart இல் போட்டிருக்கேங்க, செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு எயிட் தேர்ட்டி டு நைனுக்குலாம் கண்டிப்பாக எடுத்துருங்க. ஃபேட் கட்டர் ட்ரிங்க் குடிக்கிறீங்கன்னா குடிச்சு அரை மணி நேரத்தில் கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அல்சர் ப்ராப்ளம்லாம் வராதுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு சிறுதானியங்கள் மில்லட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. சிறுதானிய இட்லி வந்து ரெண்டு எடுக்கிறீங்கன்னா க்ரீன் சட்னி, புதினா சட்னி, மல்லி சட்னி எடுத்துக்கோங்க. டே டூ வந்துட்டு தோசைங்க, ஒரு சாம்பாரும், அளவுகள் தான் ரொம்ப முக்கியம். ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி மட்டும் எடுத்துக்கோங்க. கருப்பு கவனி அரிசி, மாப்பிள சம்பா, பூம்புகார் அரிசிங்க, அதுக்கப்புறம் ப்ரௌன் ரைஸு, ரெட் ரைஸு, இந்த மாதிரி ரைஸில் செஞ்ச இட்லி தோசை முடிஞ்ச வரைக்கும் எடுத்துக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மில்லட்ஸில் செஞ்ச உப்புமா, திணை உப்புமா, திணை பொங்கல் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாளைக்கு ராகி, கம்பு இதெல்லாம் முளை கட்டுனதில் கஞ்சி காய்ச்சி குடிங்க, உளுந்தங்கஞ்சி காய்ச்சி குடிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு வாரத்தில் ஒரு நாளைக்கு சாலடு, ஃப்ரூட் சாலடோ வெஜிடபிள் சாலடோ இந்த மாதிரி ஒவ்வொரு பவுலு அளவுகள் தான் ரொம்ப முக்கியங்க. ஒரு three hundred to five hundred grams கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவன் ஓ கிளாக்காட்டு உங்களுக்கு பசிக்குது அப்படிங்கும்போது மோருங்க. மோரில் சப்ஜா சீட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. சப்ஜா சீட்ஸ் வந்து நல்லா நம்ம பாடி கூலிங்காக வச்சுக்குவோம். இல்லை சியா சீட்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மோர் கூட வந்து நீங்கள் லெமனு அல்லது ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து பொடியாக அரைச்சி வச்சு கூட கலந்து குடிச்சிக்கலாங்க. தண்ணியில் கலந்து குடிக்கலாம், மோரில் கலந்து குடிக்கலாம். இல்லை ஏதாவது எனி ஃப்ரூட் ஒன்று, ஆப்பிள் ஒன்றோ ஆரஞ்சு ஒன்றோ இல்லை வாட்டர் மெலனோ ஏதாவது ஒரு ஃப்ரூட் மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து மார்னிங்குள்ளே ஒரு லிட்டர் குடிச்சிக்கலாங்க. அடுத்தது லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மில்லட்ஸ் ரைஸ் எடுத்துக்கோங்க. சாமை, திணை, வரகுல செஞ்ச ஒரு வெரைட்டி ரைஸை, ச தயிர் சாதமோ இல்லை தக்காளி சாதமோ பருப்பு சாதமோ இந்த மாதிரி கூட நீங்கள் வெரைட்டி ரைஸாக கூட மில்லட்ஸ் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு பவுல் ஆஃப் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் வந்து மெயினாக நீர் காய்கறிகள் எடுத்துக்கோங்க. சொரக்காய், பொல்லங்காய், பீக்கங்காய், பாவக்காய், இல்லாட்டி ரெகுலராக ஏதாவது ஒரு கீரை, மணத்தக்காளி கீரை அந்த மாதிரி கீரை வகைகள் எடுத்துக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் ஃபிஷ் எடுத்துக்கோங்க. ஃபிஷ் வந்து கோகோனட் ஆயிலில் செஞ்ச குழம்பாவோ ஃப்ரையாவோ எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக லஞ்சுக்கு அப்புறம் வந்துட்டு நீங்கள் அந்த மல்லி வாட்டர் நான் ப்ரிப்பேர் பண்ணி காட்டினேன்ல, அது வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் நல்லா வார்மாக குடிச்சிக்கோங்க. அதுதான் thyroid செக்ரேஷனை கரெக்ட் பண்ணுங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் சரி லஞ்சுக்கு அப்புறம் சரி அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மல்லி வாட்டர் எடுத்துக்கோங்க. அதுதான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்பல்சரிங்க. நான் பிரேக்ஃபாஸ்ட்டில் சொல்ல மறந்துட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து அந்த மல்லி வாட்டர் எடுத்துக்கோங்க. அடுத்து ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் உங்களால் என்ன முடியுதோ ஒரு அரை மணி நேரம் வாக்கிங்கோ யோகாவோ எக்ஸசைஸோ சிம்பிளாக பண்ணிவிட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு வேக வச்ச சுண்டல், பாசிப்பயிறு, பச்சைப்பயிறு, கிட்னி பீன்ஸுங்க அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பச்சை பட்டாணி கூட எடுத்துக்கலாம், வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இல்லை ஃப்ரூட்ஸு, நட்ஸு வித் சுக்குமல்லி காஃபியோடு எடுத்துக்கோங்க. டீ காஃபி அவாய்ட் பண்ணிக்கோங்க. சோயா பீன்ஸை தவிர்த்து நீங்கள் எந்த ஸ்நாக்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். சோயா பீன்ஸ் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து கண்டிப்பாக thyroid இருக்கிறவங்க சோயா பீன்ஸ் சேர்த்திக்க கூடாதுங்க. மாவு அரைக்கும் போது கூட சேர்த்திக்க கூடாது. அடுத்த டின்னர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் ஸ்டீமில் ஆவியில் வேக வச்ச டின்னராக எடுத்துக்கோங்க. இடியாப்பம், சிறுதானிய இடியாப்பம் சொல்லி டிபார்ட்மெண்ட்டில் மாவாகவே ரெடிமேடாக விற்குங்க. அந்த மாதிரி வரகரிசியில் செஞ்ச இடி மாவை வச்சு இடியாப்பம் செஞ்சுக்கோங்க. இல்லை மாப்பிள்ளை சம்பா ரைஸ் எல்லாம் நீங்கள் வீட்லேயே வறுத்து அரைச்சி அது இடியாப்பமாக கூட செஞ்சுக்கலாம். இல்லாட்டி எனி ஃப்ரூட்ஸுங்க, வெஜிடபிள் சூப்பு, இல்லாட்டி பெஸ்ட் வந்து கருப்பு கவுனி அரிசி கஞ்சி வந்துட்டு ரெகுலராகவே நீங்கள் அதை குடிக்கும்போது நல்ல வெயிட் லாஸ் இருக்குங்க. கருப்பு கவுனி அரிசி வந்து வறுத்துட்டு அரைச்சி ரெகுலராக நைட்டு ஒரு three hundred to four hundred M L ஒரு பவுல் ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வெயிட் குறையுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன கன்வீனியண்ட்டாக இருக்கோ வெஜிடபிள் ஒரு சாலடோ ஃப்ரூட் சாலடோ இந்த மாதிரி கூட நீங்கள் நைட் டின்னர் கண்டிப்பாக சிக்ஸ் டு செவனுக்குள்ளே சாப்பிட்ருங்க. சூரியன் மறையிறக்கு முன்னாடி சாப்பிடும்போது தான் நம்மளுக்கு நல்லா டைஜஷன் இருக்குங்க. வயிறு கும்முன்னு இருக்காது, கொலஸ்ட்ரால் ப்ளோட்டிங் ப்ராப்ளமெல்லாம் வராதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து வாமான மல்லி வாட்டர் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த மல்லி வாட்டர் மொத்தமாக அஞ்சு டைமுங்க. தூங்கி எந்திரிச்சது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம், லஞ்சுக்கு அப்புறம், டின்னருக்கு அப்புறம், தூங்க போகிறதுக்கு முன்னாடி அஞ்சு டைம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம தூங்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி தேங்காய் எண்ணெய், கோகோனட் ஆயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு நல்லா தொண்டையில் அந்த thyroid கிளாண்டில் படுற மாதிரி நல்லா கார்கிள் பண்ணி வாய் கொப்பளிச்சுக்கோங்க. அந்த தேங்காய் எண்ணெய் வந்துட்டு அந்த தொண்டையில் நல்லா படும்போது அந்த thyroid செக்ரேஷனை நம்மளுக்கு பேலன்ஸாக வச்சுக்கோங்க. அதனால் மறக்காமல் இந்த கோகோனட் ஆயில் கார்கிளிங் வந்துட்டு தூங்கி எந்திரிச்சதையும் பண்ணிவிட்டு ப்ரஷ் பண்ணுங்கள். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட லைஃப் ஸ்டைல் dietchart ஐ மாற்றினீங்கன்னா thyroid ப்ராப்ளமே இல்லாமல் பண்ணலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.